இந்த ஆறு மரம் உங்க வீட்ல இருந்தா பாம்பு அடிக்கடி வருமாம். என்னது வாழை மரம் கூடவா? மழை பெய்ய ஆரம்பிச்சாலே பாம்பு வருதுதான். இப்போ எல்லாரும் பேசுற விஷயமும் அதுதான். வீட்டு தோட்டத்திலையும் கிணற்றுலையும் பாம்பு தோன்றுது. விலங்கியல் நிபுணர்கள் சொல்வது பாம்பு காட்டுல மட்டுமில்ல, வீட்டு மரங்கள்லயும் வருது என்பதுதான். அந்த மரங்கள் அத்தி, நாவல், வேம்பு, இலந்தை, அரச மரம் மற்றும் ஆலமரம், வாழை மரம், மல்லிகை செடி இவற்றோட அடிப்பகுதி எப்போதும் ஈரத்தன்மையை கொண்டிருக்கும். விழுந்த இலைகள், பழங்கள், புழுக்கள், தவளைகள், எலிகள் போன்ற சிறு உயிரினங்கள் அங்கு அடிக்கடி இருக்கும். இதுவே பாம்புகளுக்கு உணவு தேடும் சிறந்த இடமாக மாறுகிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இம்மரங்கள் அடர்ந்த நிழல் தருவதால மண் குளிர்ச்சியாக இருக்கும். பாம்புகள் வெப்பத்திலிருந்து தப்பிக்கவும் முட்டையிடவும் இத்தகைய இடங்களை தேர்வு செய்கின்றன. குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல பாம்புகள் இம்மரங்களின் கீழ் அதிகம் காணப்படுகின்றன. இதை தடுப்பதற்காக வீட்டுக்கு அருகில் உள்ள மரங்களின் அடிப்பகுதியை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். விழுந்த இலைகளை அகற்றி மண்ணில் நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இரவு நேரங்கள்ல வீட்டோட வெளிப்புறத்துல போதுமான விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்க வேண்டும். சமையலறை கழிவுகள் அல்லது குப்பைகள் இம்மரங்களோட அருகே சேர விடாதீர்கள். பாம்பு வீட்டு அருகே தோன்றினாலோ வீட்டுக்குள் புகுந்தாலோ தாங்களே துரத்த முயற்சிக்க கூடாது. அருகில் உள்ள விலங்கு பாதுகாப்பு குழுவை உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டும். பாம்பு சென்ற பின்னர் அது வந்த பாதையை நன்றாக சுத்தம் செய்வது அவசியம். மண் வாசனை நீக்கப்படாவிட்டால் மீண்டும் அதே இடத்துக்கு வர வாய்ப்புள்ளது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதனால் மரங்கள் குற்றவாளிகள் அல்ல, அவற்றை வெட்டுவது தீர்வல்ல. அவை தரும் நிழல், ஆக்சிஜன் நன்மைகளை காக்கவும். ஆனால் அவற்றின் அடிப்பகுதி சுத்தம், வெளிச்சம், பராமரிப்பு ஆகியவற்றை கடைபிடிப்பதன் மூலம் அபாயத்தை தவிர்க்க முடியும். எனவே போச்சு, இந்த ஆறு மரங்கள் உங்க வீட்டுக்கு அருகே இருந்தா பாம்பு வருமாம் என்ற வதந்தி ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பயப்பட வேண்டாம், முன்னெச்சரிக்கையோடு இருந்தால் பாதுகாப்பாக வாழலாம். பாம்புகள் வீட்டு அருகே வராமல் தடுப்பதற்கு நிபுணர்கள் சில முக்கியமான முன்னெச்சரிக்கை வழிகளை பரிந்துரைக்கிறார்கள். வீட்டு சுற்றுப்புறத்தில் உள்ள மரங்களின் அடிப்பகுதியை அடிக்கடி சுத்தம் செய்து விழுந்த இலைகள், பழங்கள், குப்பைகள் சேராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மண்ணில் நீர் தேங்க விடாமல் வடிகால் வசதி செய்து கொள்ள வேண்டும். மரக்கிளைகள் வீட்டு சுவரை தொடாதவாறு குறைத்து பராமரிப்பதும் அவசியம். மேலும் இரவு நேரங்களில் வீட்டின் வெளிப்புறத்தில் போதுமான விளக்குகள் ஏற்றி வைத்தால் பாம்புகள் அப்பகுதியை தவிர்க்கும். சமையலறை கழிவுகள் அல்லது உணவு குப்பைகளை மரங்களின் அருகே சேரவிடக்கூடாது. வீட்டின் அடித்தளங்களில் சிறிய துவாரங்கள் இருந்தால் அவற்றை மூடி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.